தமிழ்நாட்டில் நிறைய மலை இருக்குது. தவளகிரி மலை இருக்குது வந்தவாசி பக்கத்தில். அப்புறம் பொதிகை மலை இருக்குது. அப்புறம் என்னென்ன அகத்தியர் மலை இருக்குது. இது எல்லாம் வந்து அதில் ஏறுறது பார்த்திங்கன்னா உயிரை பணயம் வச்சு ஏறுற மாதிரி தான் இருக்கும். கயிறு கட்டிலாம் மலையில் ஏறுவாங்க. அப்போ இளைஞர்கள் மட்டும்தான் இதெல்லாம் ஏற முடியும். அப்போ இதெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒரு கம்பெனிக்கிட்ட விட்டுறணும். அந்த கம்பெனிக்கிட்ட விட்டு மக்கள் வந்து பாதுகாப்பாக ஏறுவதற்கு ஏற்றாற் போன்று படிக்கட்டுகளை அமையுங்கள். அப்புறம் வாகன நடக்க முடியாதவங்க வாகனங்களில் செல்வதற்கு ஏற்றாற் போன்று சாலைகளை அமையுங்கள் அப்படின்னு சொல்லி பல கோடி ரூபா செலவு ஆகத்தான் செய்யும். அப்போ இன்றைக்கி அது முடியும். இன்றைக்கி இருக்கிற இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை வச்சு நம்ம அதை வந்து ஒரு பாதுகாப்பாக மலை உச்சி வரைக்கும் செல்லலாம். இது இப்படி சுற்றுலாத்துறை மேம்படுது. அப்போ அகத்தியர் மலை இருக்கா, அதை ஒரு கம்பெனிக்கிட்ட ஒப்படைச்சிடணும். நீங்கள் இதை எங்களுக்கு இதை வந்து சரி பண்ணி கொடுங்க, நல்லா பாதுகாப்பாக குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவங்க முதற்கொண்டு அந்த மலைகளில் பயணம் செய்வதற்கு ஏற்றாற் போன்று படிக்கட்டுகளை அமையுங்கள். அல்லது வாகனங்களில் படிக்கட்டு நடந்து செல்கிறவங்க நடந்து, இப்போ வாகனங்களில் செல்கிறவங்களுக்கு வாகன வசதி. இப்படி அதை ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணணும். இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பம் அவ்வளோ அவ்வளோ தொழில்நுட்பம் இருக்குது. அதை நம்ம பயன்படுத்துறது கிடையாது. என்றைக்கோ யாரோ வந்து படிக்கட்டு கட்டி வச்சுருக்காங்க. அதான் கடந்த காலத்தில் வந்து மன்னராட்சி காலத்தில் அந்த இன்றைக்கி இருக்கிற அகத்தியர் மலை, பொதிகை மலை இங்கெல்லாம் படிக்கட்டு அமைச்சு வச்சுருக்காங்க. அதைத்தான் நாம் இன்றைக்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய உழைப்பை தான் நாம் இன்றைக்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அன்றைக்கெல்லாம் என்ன தொழில்நுட்பம் இருந்தது? எந்த தொழில்நுட்பமும் இல்லை. அப்படிப்பட்ட அவங்களே வந்து அந்த மலை உச்சிகளுக்கு போகிறதுக்கு படிக்கட்டுகளெல்லாம் அமைச்சு கோயிலெல்லாம் கட்டியிருக்காங்க. இன்றைக்கி நம்மக்கிட்ட பயங்கரமான தொழில்நுட்பம் இருக்குது. அதை வந்து ஒன்றும் அது வந்து சில நிறுவனங்கள்கிட்ட விட்டாலே போதும். அதிநவீன கருவிகளை வச்சுக்கிட்டு ஈஸியாக படிக்கட்டை அமைக்கிறது, மலையை குடையிறது, மலை உச்சிக்கு போவதற்கு ஏற்றாற் போன்று அகலமான சாலைகளை உருவாக்குவது இன்றைக்கி சாத்தியம். ஆனால் நம்ம அதை பண்ணாமல் இருக்கோம். இது மிகப்பெரிய சோம்பேறித்தனம். 500 1000 வருஷத்துக்கு முன்னாடி கஷ்டப்பட்டு உருவாக்குன அந்த சாலைகளை நாம் இன்றைக்கி பயன்படுத்துகிறோம். அப்போ நாம் இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்தை வச்சு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மலை உச்சிகளுக்கெல்லாம் அகத்தியர் மலையில் பயணம் செய்வதற்கு அளவு தவளகிரி மலையாக இருந்தாலும் சரி, பொதிகை மலையாக இருந்தாலும் சரி, பாதுகாப்பாக பயணம் செய்வதற்கு இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்தை வச்சு சிறப்பான முயற்சி எடுக்கலாம். அப்படி இருந்தும் நாம் அதை செய்யாமல் இருக்கிறோங்கிறது வந்து மிகப்பெரிய சோம்பேறித்தனம். அதில் ஏகப்பட்ட வேலை வாய்ப்பு இருக்குது. இப்போ மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை எப்படி உருவாக்கி கொடுக்குறது? இந்த வகையிலையும் வந்து நீங்கள் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தலாம். மக்கள் நிறைய பேர் வருவாங்க. எல்லாராலையும் மேலே போக முடியும். ஐயோ நம்மளால் போய் பார்க்க முடியாத வயசாகி போச்சுன்னு நினைக்காம எல்லாராலையும் ஒரு பொதிகை மலை, தவளகிரி மலை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மலை இருக்குது. வந்தவாசி அங்கங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட திண்டுக்கல்ல ஒரு பெரிய மலை இருக்குது. திருச்சிராப்பள்ளியில் வந்து நரசிம்மர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலை இருக்குது. ஏகப்பட்ட மலை இருக்குது. அப்போ இதெல்லாம் நவீன இதெல்லாம் பயன்படுத்தினா ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் உருவாகும். மக்களுக்கும் ஒரு பொழுதுபோக்கு. அதை வந்து குறைந்த செலவில் அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அங்கே நிறைய ரிசார்ட்டுகளை அமைக்கலாம். அங்கே நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி தான் வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும். இது வந்து ஒரு தொலைநோக்கு திட்டம். ஒரு 500 1000 வருஷத்துக்கு அப்புறம் கூட இது வந்து மக்களுக்கு பயனுடையதாக அமையும். அந்த நீங்கள் படிக்கட்டுகளை ரோடெல்லாம் போட்டிங்கன்னா. ஏன்னா 500 1000 வருஷத்துக்கு முன்னாடி மன்னராட்சி காலத்தில் அவங்க போட்ட படிக்கட்டை தான் நம்ம இன்றைக்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு நம்ம எதையுமே பண்ணல அப்படின்னா நம்மளை விட முட்டாள்கள் யாருமே இல்லை, நம்மளை விட சோம்பேறிகள் வேறு யாருமே இல்லை. 2040ல் இந்த உலகம் வந்து இயந்திர அறிவியல் உலகம் ஃபெயிலியர் ஆக போகுது. அதுக்கப்புறம் நம்மகிட்ட இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் இருக்காது. 2040க்கு அப்புறம் இன்னொரு 15 வருஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை வச்சு இந்த பூமியில் நம்ம எந்த அளவுக்கு நமக்கு சாதகமான விஷயங்களை செய்ய முடியுமோ, ஒரு 1000 500 வருஷத்துக்கு, 500 1000 வருஷத்துக்கு, 2000 வருஷத்துக்கு பயன் தருகிற மாதிரி நம்ம இன்றைக்கி என்னென்ன வேலைகளை செய்ய முடியுமோ அதை செய்யணும். அதுக்கப்புறம் 2040க்கு அப்புறம் ஐயோ இவ்வளோ தொழில்நுட்பத்தை வச்சுக்கிட்டு நம்ம எதுவுமே பண்ணாமல் போயிட்டோமே, இப்போ எந்த தொழில்நுட்பமும் எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடுச்சு, எல்லா மக்களும் இயற்கையோடு இணைஞ்சு வாழ ஆரம்பிச்சிட்டாங்களே, இந்த இயந்திர அறிவு அப்போ நம்ம எதுவும் அப்போ யோசிச்சு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதாவது இளமை காலத்தில் வந்து ஒழுங்காக படிக்காமல் போயிட்டோமே, ஒழுங்காக வாழாமல் போயிட்டோமே, வயசான பிறகு கஷ்டப்படுறோம். அது மாதிரி தான் வந்து இப்போ வந்து இது ஒரு இளமை காலம்னு வச்சுக்கோங்களேன். இளமை காலத்தில் நாம் வந்து சிலர் வந்து ஒழுங்காக இருப்பாங்க, சிலர் வந்து ஒழுங்காக இருக்க மாட்டாங்க. அதுபோல் தான் இப்போ ஜப்பான்காரன் அவன்லாம் ஒழுங்காக இருக்கிறான், சைனாக்காரன்லாம் ஒழுங்காக இருக்கிறான். நாம் இந்தியாக்காரங்கிறவன் ஒரு மனுஷன் மாதிரி தான், அவன் ஒழுங்காக இருக்க மாட்டேன்றான், இளமை பருவத்தை அலட்சியமாக இருக்கிறான். 2040க்கு அப்புறம் இப்போ சைனாக்காரங்கன்னா அவங்க நாடு எல்லாமே நிறைய தொழில்நுட்ப வசதி நிறைய பண்ணிகிட்ருக்காங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க, பாலைவனத்தை பசுமையாக்கிட்டு இருக்காங்க, இப்படி பல முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்காங்க. ஆனால் இந்தியாக்காரங்க மெத்தனமாக இருக்காங்க. ஒரு மனிதர் எப்படி இளமை பருவத்தில் மெத்தனமாக இருந்தால் முதுமை பருவத்தில் கஷ்டப்படுவாங்களோ அதுபோல் தான் இந்தியர்கள் வந்து இந்த மாதிரி இந்தியர்களை போல் நிறைய நாடுகள் வந்து இப்போ மெத்தனமாக இருக்காங்க. இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பம் என்னென்னைக்கும் இங்கே இருந்துக்கிட்டே இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க. 2040இல் ஃபெயிலியர் ஆகிடும். அப்போ இன்றைக்கி இருக்கிற இந்த இயந்திர அறிவியல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீ என்னென்ன பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணணுமே தவிர, அப்புறம் இப்போ நீ சும்மா இருந்தேன்னா பின்னாடி நீ கண்டிப்பாக வருத்தப்படுவ. நாம தான் கஷ்டப்பட போகிறோம். 2040க்கு அப்புறம் நாம தானே வாழ போகிறோம். அப்போ எல்லாம் நீங்கள் உங்கள் பிள்ளைகள்.